வந்தே மாதரம். திருச்சி வேலுசாமி அப்படின்னு ஒருத்தர் சுப்பிரமணிய சாமி ராஜீவ் கொலைக்கு காரணம் சுப்பிரமணிய சாமி, சுப்பிரமணிய சாமி, சுப்பிரமணிய சாமின்னு அப்படி கதறிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் நிறையா விஷயம்லாம் நடந்தது, விடுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் சுப்பிரமணிய சாமி, அதாவது யார் ராஜீவ் காந்தியை கொன்னார்னு இவர் சொல்லிக்கிட்டு இருந்தாரோ அவர் எழுதி அவர் அவர் வந்து ட்வீட் பண்ணுறாரு. என்னன்னு சொல்கிறாருன்னா, இது நம்ம இந்த படத்தில் இருக்கிறது no Narendra Modi, Italian prime minister, ஒரு lady. Another Italian addition, we already have one who dispatched her husband. Of course, the latest is just divorced, but is P M. Our P M has ditched his wife, ditched his wife. So made for each other கிண்டலாக ஒன்று போட்டார். இது நம்ம திருச்சி வேலுசாமி பார்த்துருப்பாரான்னு தெரியல. இத்தாலியன் லேடி டெஸ்பேச் ஹஸ்பண்ட்னா என்ன அர்த்தம்? அப்புறமா நான் குண்டு சாயந்தரம் நான் தான் சுட்டேன், இதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. இது வந்து தினத்தந்தி பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. இதில் வந்து கீழே இருக்குது, திருச்சியில் போலீஸாரால் சுட்டுக் கொல்லப்பட்டான். கடைசியில் இருக்கு பாருங்கள், திருச்சியில் போலீஸாரால் குட்ட சுட்டுக் கொல்லப்பட்டான். ஆனால் தினத்தந்தியில் என்ன பண்ணிட்டான், கார்த்திகேயன் ராத்திரி ராத்திரி மெட்ராஸுக்கு வந்து பத்திரிகையாரெல்லாம் கூப்பிட்டு விஷம் தின்று தற்கொலை, கள்ள காதலி காதலி வாசுகி கைது அப்படின்னு போட்டு முதல் பக்கத்தில் தற்கொலை, பன்னெண்டாவது பக்கத்தில் சுட்டு கொல்லப்பட்டான் அப்படின்னு ரெண்டு இடத்துல போட்டுக்கிறான் அவன். இப்போ அந்த ஒரு மேட்டருக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. ஐயா திருச்சி வேலுசாமி சோனியா மேடத்தை பார்த்து, என்ன மேடம் இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, நீங்கள் ஏன் மேடம் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு உடனடியாக போய் கேளுங்க. சரிதானா? தியாகி நெல்லை ஜெபமணி மகன் சொல்கிறேன், மோகன்ராஜ் சொல்கிறேன், உடனடியாக போய் சோனியா பார்த்து கேளுங்க. ஜெய்ஹிந்த்.